அது சாப்பிடலையா? பொம்மைக்கு யாருன்னா பிச்சு கொடுப்பாங்களா? ஆ, சாப்பிடலையா? அப்புறம் அதை வயிற்று நல்லா அமுக்கி ஊட்டுறா. அது சாப்பிடாது ஐசே. ஆ, நீயே சாப்பிடு. ம் சரி, ஓகே, பாய் சொல்கிறியா? அது எங்கே ஒழுங்கா உனக்கு சாப்பிட்டுச்சு? இன்னும் விட்டா தண்ணி ஊட்டுவ பொழுது இவளுக்கு இதுக்கு நீ. ஆ, இந்த பொம்மை பாரு எவ்வளோ நாசி. எந்த வீட்டிலனா இந்த மாதிரி பொம்மை வந்து பார்த்துக்கிறியா? ஆ, நம்ம வீட்டில் மட்டும்தான் இது பாரு. இது பாரு, மூக்கு எடுத்துட்ட, தலையை இந்த அளவுக்கு பண்ணி வச்சுட்ட. ஆ, அந்த அளவுக்கு பண்ணிட்ட நீ தான். நல்லா இருந்துச்சு இந்த பொம்மை. உங்கள் அப்பா ஐயப்பன் கோயில் போகும்போது வாங்கிட்டு வந்தார். ஆ, இப்போ ஊட்டு, நல்லா ஊட்டிய. இன்னும் கழுத்து தான் இருக்குது மிச்சம், அதே எடுத்துரு. ஆமாம், படுக்க வச்சு ஊட்டுறியா? எங்கே கை வச்சுன்னுக்கிறா? கண்ணில் வைக்கிற. அது சாப்பிட்டு தான் மறுவேலை பார்க்க ஐசுமா. நீ பண்ணுறது உனக்கே கரெக்டாக தோணுதா சொல்லு? கண்ணு நோண்டுறா பாருங்க, கண்ணு நோண்டுறா. அந்த கண்ணு எடுத்துடணும் இப்போ. இந்த இந்த பொம்மையை தூக்கி போடணும் நானும் பத்து டைம் நானும் நினச்சின்னுக்கிறேன். தூக்கி போட்டால் ஐஸ் அழுவுறா. அதுக்கிட்ட என்ன தான் இருக்குன்னு தெரியல. அதை பார்த்து பார்த்து பேசுறது வேற. உக்கார வை, அதே படுக்க வச்சுட்டுக்கிறா. அவ்வளோதான், முடி பிடிச்சி ஒரே சொல்லிட்டு சொல்லிட்டு அந்த பக்கம் போட்டா பாரு. சந்தோஷமா போய் தம்முன்னு விந்துச்சு, மெல்லாந்தாச்சு விந்துச்சு. இப்படியா சந்தோஷமா? இது முடி வேற இருமா. அவ்வளோதான் பா, வெறி வந்துச்சு, வெறி வந்துச்சு ஐஸுக்கு. ஆ ஏய் பாவண்டி இது பொம்மை. ஏன்டி இந்த மாதிரி சித்திர பத்துற? அம்மா குப்பையில் போடுறேன், தூக்கி குப்பையில் போட்டுட்டா குடு. ஆ, அழுவு, அப்படியே அழுவு போ. அதை அடிக்கிறத இந்த வச்சுக்கோ. அது மாதிரி தூக்கி போடாதம்மா. பாருங்க இப்போ என்ன நான் பண்ணுவா பாருங்க இந்த பொம்மை. அது பாரு. ஆ, பிஸ்கட் விட்டு சாப்பிடலையா? அது பாருங்க. என்னம்மா பண்ணுற? இது யாரும்மா? அது யார் இது? யார் இது? பொம்மையா? ஆ, பொம்மைக்கு இப்போ நீ என்ன பண்ணுற? பிஸ்கெட் ஊட்டுறியா? அது சாப்பிடுமா? எங்கன்னா சாப்பிடுமா அது? ஆ, சாப்பிடாதா? அப்போ எதுக்கு ஊட்டுற? ஆ ஆ பாய். சரி, ஓகே.